இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சேலத்துக்கு வந்து நைட் டைமில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கோம். வண்டி நம்ம ஸ்டாண்டில் சொல்கிறது பார்க்கிங் பண்ணியாச்சு. பாருங்கள், வெயிட் பண்ண கரெக்டாக ஒரு 5 செகண்ட் சரி கரெக்டாக பஸ் வந்துட்டு சேலம் பஸ் வந்தாச்சு. நம்ம இப்போ சேலம் பஸ்ஸு நம்ம நைட்டில் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். பஸ்ஸில் பாருங்கள் ஏறி உட்காந்தாச்சு. நான் ஏறி உட்காந்த நேரம் எனக்கு கிடைச்ச ஒரு பின்னாடி சீட்டில் போய் உட்காந்தாச்சு. பாருங்கள், உட்காந்து ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. முதல் டைமாக வந்து சொல்கிறது பஸ்ஸில் வந்து லாக் பண்ணுறது வந்து இப்போ தான் முதல் டைமு. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் இது முதல் டைமு. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது பஸ்ஸில் போகும்போது. ஏன்னா அங்கே நான் கொஞ்சம் பின்னாடி சீட்டில் உட்காந்ததுனால சரி அந்த விண்டோஸ் சீட்டு பக்கத்தில் இல்லை. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் போகிற வழியில் என்னென்ன நடக்குது அப்படின்ற வீடியோ எடுத்துருக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், சேலம் நம்ம கிட்டத்தட்ட சேலம் பக்கம் போயாச்சு. போன உடனே பாருங்கள், அந்த சொல்கிறது அந்த மேம்பாலம் மேலே ஏறிட்டு இருக்குது. அதாவது 5 ரோடு போகிறதுக்கு வண்டி பஸ்ஸு. அது போகிற இடையில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கடை இருந்தது. அதாவது நிறையா ஒரு பெரிய மால்னு சொல்லலாம். அதெல்லாம் எக்கச்சக்கமாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதே மாதிரி நான் கொஞ்சம் ஸ்டெப்பில் வந்து இறங்கி வச்சுட்டேன். கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்தவன் பாருங்கள், சேலம் சிட்டிக்கு போகிற ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருங்க மக்களே, இந்த இதில் அதான் சொல்கிறது, இந்த மாலில் கண்டிப்பாக ஒரு நாளாவது கொஞ்சமாவது ஸ்டே பண்ணி ஆகணும்னு தெரிஞ்சு எனக்கு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கிராண்டாக இருக்குது, வேற லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளால் அது போக முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தாங்க. அதாவது சொல்கிறது ரொம்ப ஹை கிளாஸ், அதாவது ரொம்ப பணக்காரங்க தான் அந்த மாதிரி அங்கே அந்த இடத்துக்கு போக முடியும். நாம் சும்மா ஒரு என்ன சொல்கிறது நடுத்தர பீப்புள் கண்டிப்பாக அதை போய் எட்டி கூட பார்க்க முடியாது. ஏன் எட்டி கூட பார்க்க முடியல, அந்த ஒரு ரூம் எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியாது. ஆனால் நைட் டைமில் கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, சுவாரஸ்யமாக இருந்ததுங்க பயணம் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக 5 ரோடு உள்ள நுழையிற என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. போக்குவரத்து கொஞ்சம் நிறையாவே இருந்தது நைட் டைமில். அதே மாதிரி சொல்ல மறந்துட்ட மக்களே, இந்த வீடியோவில் நடக்கக்கூடிய சில விஷயங்களும் தான் நான் வந்து நைட் விலாகாக இது பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற மக்களும் சரி, இதில் தெரியப்படுத்துகிற சொல்கிற நிறையா விஷயங்களும் சரி, அதாவது யாருடைய மனதும் புண்படுத்துறதுக்கும் காயப்படுத்துறதுக்கும் அல்ல. இது வந்து பொதுவான ஒரு வீடியோ. அதாவது எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, நைட்டு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். அதாவது எங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்தோடைய விழாவுடைய இது. அதுக்காக தான் நம்ம ட்ராவல் பண்ணி நம்ம சேலம் சிட்டிக்குள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், போகும்போது நான் நிறைய கடைகள்லாம் பார்த்தேன். எக்கச்சக்கமான கடையெல்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இதுவும் செம்மையாக இருந்தது. வேற லெவலாக பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அசிங்கமாக சொல்கிறதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். ஏன் இங்கே வந்திருக்கோம் இவ்வளோ டைமுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, மக்கள் நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. ஆமாங்க, ரெட் லைட்டு ஏரியாவாக நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்டு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி. நைட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். நைட் டைமில் நீங்கள் பார்த்தா தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போதைக்கு. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து நைட் டைமில் வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானதான். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேரும் சரி, அவங்கள காயப்படுத்தி அவங்கள தாக்கியோ அவங்கள கீழ் மட்டமோ நான் இந்த வீடியோ எடுக்க கிடையாது. அவங்க ஏன் அந்த இதுக்காக அந்த நைட்டு ஏழு சொல்கிறது, இவங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வயிற்று படிப்பாக கஷ்டப்படலாம். ஆனால் பட் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து சரியான ஒரு இது கிடைக்கலையா, அதாவது எப்படி சொன்னால் வச்சுக்கோ, ஒரு மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கலையா? இல்லை அது மட்டும் இல்லாமல் அவங்களோட இந்த சமுதாயம் வந்து அதுவே அப்படியே பார்த்து பார்த்து எதுவும் சொல்கிறது, அவங்க இந்த மாதிரி வந்துட்டாங்களா, அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்களா அப்படிங்கிறது ரொம்ப கேள்வியாக நிற்கிது. அதுக்கான தான் நாம் இங்கே நைட் டைமில் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து நம்ம ரெட் லைட் ஏரியாக்குள்ளே நம்ம நுழைஞ்சாச்சு. பார்த்தா உங்களுக்கு அந்த சில பேர் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதாவது நாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம சரியாக கரெக்டாக எடுக்க முடியல. நானே சும்மா வந்து பயந்துக்கிட்டு அந்த மாதிரி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்கள் பார்த்தா தெரியும், அங்கே நடந்து வந்துட்டு நல்லா தெரியும் உங்களுக்கு. அதாவது நைட் டைமில் சரி இந்த நல்லா திறமாற காட்சி நம்ம பார்க்க முடியும். அதை பாருங்கள், ரொம்ப லாங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க பேசுகிறதும் அதாவது அங்கே இருக்கிறதும் நம்ம கண் கூட பார்க்கலாம். ஆனால் பட்டு இவங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்களுடைய பெற்றவங்களும் சரி யாரும் சரி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஆனால் இந்த தொழிலுக்கு வந்து ஏன் அங்கே இருக்காங்க, ஏன் அப்படி கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக எப்போ தாட்ஸோட ஓடிட்டே இருக்குது. இங்கே பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், 2 பேர் அங்கே நிச்சிட்டு இருக்காங்க, 3 பேர் கிட்டத்தட்ட. அதாவது நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், இந்த வீடியோ எடுக்கிறதுனால பயந்துகிட்டே இருந்தேன். எடுத்தால் கொஞ்சம் பெரிய விஷயமா ஆயிருமா அப்படின்ட்டு. ஆனால் பட் அவங்கள எந்த ஒரு இதுவும் அதுக்காக நான் எடுக்கவே கிடையாது. பட் இது கொஞ்சம் தெரியப்படுத்தணும் மக்களுக்கு, என்ன நைட் டைமில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க இங்கே அங்கே இருக்கிறவங்ககிட்ட நிறைய பேர் மக்களும் சரி, நிறையா சொல்கிறது வாலிப ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாமே சரி கேஷுவலாக அவங்கள்ட்ட நல்லா பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் பட் நம்மளால் அவங்க நெருங்க முடியல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு பயமாக இருந்துட்டு இருந்தது, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, ஏதோ பிரச்சனை ஆயிருமோ அப்படின்ட்டு மைண்டுக்குள்ளேயே இருந்தது. ஆனால் இதுலேயும் சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் பட்டு அவங்கள எப்படி சொல்கிறது, ஆனால் பட்டு இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்ததுங்க. ஏன்னா நானும் பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா என்னடா அந்த பையன் லூஸ் மாதிரி திருப்பி திருப்பி பேசிட்டான்னு நினச்சாதீங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஆனால் நான் பயந்தது ரொம்ப எப்படி சொல்கிறது, யாருக்குமே தெரியாது அந்த அளவுக்கு நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கும் சரி, அவங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் பட் அவங்கள நான் காயப்படுத்துறதுக்காகவோ அவங்கள சொல்கிறத மீன் பண்ணியோ எதுவுமே சொல்ல கிடையாது. ஆனால் அவங்களோட சொல்கிறது அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களோட வயிற்று பிழைப்பு அவங்க நிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நைட் டைமில் இந்த மாதிரி எரிஞ்ச அளவு பப்ளிக், அதாவது சொல்கிற நிறையா சொல்கிறது நிறையா குழந்தைகளும் சரி நிறையா பேர் வராங்க போகிறாங்க. ஆனால் பட்டு அது வந்து இப்படி நடக்க மக்களாக நீங்கள் என்ன நினைக்கிறீன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் நான் கொடுக்கவில்லை. அவங்களும் சில பேர் நல்லவங்க இருக்காங்க. ஏற்கனவே சொன்னது தான். மறக்காமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் பஸ் ஏறி வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஆனால் மறுபடியும் நான் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தது. ஏன்னா படிக்கட்டிலேயே நிச்சிட்டு அப்படியே போகிற வழியே கொஞ்சம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே போகலாம். அதுவும் இல்லாமல் பார்த்துட்டே போகிறதோட எனக்கு கொஞ்சம் பயனஸே இருந்தது. ஏன்னா அங்கே வீடியோ எடுத்து வந்தோம், யாராவது வந்துடுவாங்களோ ஏதோ ஆயிருமோ அப்படிங்கிறத கொஞ்சம் பயந்துட்டே என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்கை தாண்டுற வரைக்கும் நமக்கு நம்ம உயிர் நம்ம கையிலே இல்லை. அந்த அளவுக்கு அப்படியே சொல்கிறது பயந்துட்டே அப்படியே பார்த்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே அந்த பின்னாடி நிச்சிட்டு இருந்தேன் பஸ்ஸுக்காரன் வந்து அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டான். திடீர்னு வந்து வந்துருச்சு. அப்புறமேட்டுக்கு அட்ரஸ் அக்கா அப்படின்னு போனால் மிஸ் ஆகி செல்லு கீழே விழுந்து போயிருக்கும்.
அப்படியே ஸ்டெப்பில் ஏறிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தர் விண்டோஸ் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாரு. அப்படியே அவர் பக்கம் அப்படியே கொஞ்சம் கேமரா வச்சு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் கொஞ்சம் பெரிய சிட்டி தான். ஆனால் கொஞ்சம் நல்லா இருந்தது. என்ன சொல்கிறது, போகிற வழியில் நிறையா மால் ஆகட்டும், கடையாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ரோட்டோரம் கடை, தள்ளுவண்டி கடையாகட்டும், அல்லது அந்த துணி கடையாகட்டும், நிறையா பீப்புள், அதாவது அந்த மக்கள் அங்கே இருந்ததும் கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு ஃபுட் ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பானிபூரி, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கூட்டம் வந்து அள்ளிச்சு அந்த இந்த டைமில் வந்து பார்த்தேன். அதாவது கண்டிப்பாக அதில் என்ன ஸ்பெஷல் அப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது சும்மா ஒரு பானிபூரி உடச்சி விட்டு அதில் பொரி, அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த மசாலா ஐட்டம்லாம் அப்படியே கொஞ்சம் ஊற்றி விட்டு குழம்புலாம் ஊற்றி விட்டு கொடுக்குறாங்க. அதில் என்ன பெனிஃபிட்டு, அதில் என்ன யூஸ் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்குது. இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சொல்கிறது ஆயுள் காலம் வந்து குறைஞ்சிட்டே வருது. அதாவது நம்ம ஒரு 60, 80 வயசு, 90 வயசு வாழ்கிறோம்னா 40 வயசு, 50 வயசுலேயே நம்ம போயிடுறோம். அந்த மாதிரி ரேஞ்சில் இந்த ஃபுட்டு எவ்வளோ சொல்கிறது, ஃபுட்டு வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முன்னேறுதோ அந்த அளவுக்கு மனிதனும் அழிவு காலத்தை சீக்கிரமாக முன்னேறிட்டு போயிட்டே இருக்கான். எப்படி சொல்கிறேன்னு சொல்கிறது ஜீர்ணிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் தான் அதுதாங்க. ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. என்ன சொல்கிறது, இன்னும் பெட்ரோல் பங்க் வரலன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்துட்டே போயிருந்தேன், எட்டி பாட்டி பார்த்துட்டே இருந்தேன், ஏதாவது ஆயிருமோ அப்படின்ட்டு. சாமி, ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. அதனால அது கண்டிப்பாக என்னால் முடியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்வி தான் இருந்தது. ஆனால் கண்டிப்பாக அதை கொஞ்சம் முடிச்சிட்டேன். ஆனால் இதில் இடையிலே பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம்லாம் நடந்தது. சரி, ஒரு சம்பவம்லாம் நடந்தது. அந்த சம்பவத்தெல்லாம் தாண்டி எப்படியாவது பஸ்ஸு ஏறிண்டா வீட்டுக்கு கிளம்பிட்டா போதும் அப்படிங்கிற ரேஞ்சில் நான் அப்போ இருந்தேன். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் தெரிஞ்சு எனக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த பெட்ரோல் பங்க் வரத்துக்கு. அப்போ தாங்க எனக்கு ஒரு நிம்மதி பெரிய மூச்சு வந்துச்சு. பாருங்க, இப்போதான் பாருங்கள், அந்த பெட்ரோல் பங்கு பார்த்த உடனே கொஞ்சம் இப்போ தான் அப்படியே மூச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக விட்டேன். அது இல்லாமல் போகும்போது சாப்பிட்டு போகல, கொஞ்சம் அப்படியே பதட்டமாக இருந்தது. இல்லாமல் கொஞ்சம் மயக்கமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு தாகம், தண்ணி வேறு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. நான் கண்டிப்பாக என் ஊரில் போய் விட்டு இறங்குனோடனே தண்ணி அடித்தே ஆகணும், குடிச்சே ஆகணும் தான். கண்டிப்பாக அந்த மாதிரி பஸ்ஸை விட்டு இறங்கி சாப்பிட்டேன். நல்லா திருப்தியாக. அப்போ தான் கொஞ்சம் மைண்ட்ஸ் ரிலாக்ஸாக.